ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வந்து சில வீரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்பே வந்து கிடைக்காது. நல்லா வந்து ஆடுவாங்க, ஆனால் வந்து சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இப்போ பிருத்திவிஷா மாதிரி சில பேர் வந்து தனக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து கெடுத்துக்குவாங்க. அவங்க வந்து என்னென்னா நல்லா வாய்ப்பு கிடைச்சி வாய்ப்பை தரோன்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்களுடைய அலட்சியத்தினால சொல்கிறத வந்து கேட்காம, ஒழுங்கினத்தினால சரியாக வந்து cricket ஆட வராமல், ப்ராக்டிஸ் பண்ண வராமல் கெடுத்துக்குவாங்க. இஷான் கிஷன் அந்த மாதிரி தான். BCCI ஒப்பந்தத்துலேருந்தே அவர் வந்து கலட்டி விட்டாங்க. ரீசன் என்னென்னா லோக்கல் மேட்ச்லலாம் வந்து ஆட முடியாது, IPL மட்டும் ஆடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பாண்டியா கூட சேர்ந்து ஓவர் ஆட்டம் போட்டார். அதுக்கப்புறம் வந்து அந்த BCCI வந்து ஒப்பந்தத்துலேருந்து, சம்பள ஒப்பந்தத்துலேருந்து அவர் வந்து தூக்குனாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இஷான் கிஷன் வந்து ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆடிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் திமிருனால வந்து பண்ணுறது. பட் இன்னொரு புறம் சில வீரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சஞ்சு சாம்சன் மாதிரி, தவான் மாதிரி, இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வந்து நல்லா ஆடியும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியுமே மற்ற பிளேயரை வந்து உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தூக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சீனியர் வீரரை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அவருக்கு வந்து இப்போ முன்னாள் வீரர் ஒருத்தர் வந்து சப்போர்ட்டும் வந்து பண்ணியிருக்காரு. கடந்த வருஷம் நடந்து முடிந்த T20 உலகக்கோப்பை தொடரை இந்தியா வந்து கைப்பற்றி இருப்பாங்க. 2007க்கு பிறகு பார்த்தீங்கன்னா T20 உலகக்கோப்பையை நம்ம இந்தியா வந்து கைப்பற்றி இருந்தாங்க. இந்த தொடர் முடிஞ்ச கையோடு rohit sharma, virat kohli, ஜடேஜா இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வு முடிவு வந்து அறிவிச்சாங்க. அதன் காரணத்தினால தான் இப்போ வந்து சூரியகுமார் தலைமையில் ஒரு T20 ஸ்குவாடை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதற்கு முன்னே தான் பாண்டியாவை ப்ரமோட் பண்ணாங்க. பாண்டியாவும் வந்து சரி வரல, சொல்கிறத வந்து கேட்காத காரணத்தினால பாண்டியாவை வந்து டீ ப்ரமோட் பண்ணிவிட்டு ஸ்கையை வந்து ப்ரமோட் வந்து பண்ணாங்க. அவர் தலைமையில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இளம் வீரர்கள் T20யில் வந்து ஆடி வந்துட்டுருக்காங்க. அடுத்த நடக்க போகிற T20 உலகக்கோப்பைக்கு நம்ம இந்திய வீரர்கள் வந்து தயாராகிட்டு வந்துட்டுருக்காங்க. ரோஹித், விராட் கோலிலாம் இல்லாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் மாதிரி பிளேயர்ஸ்க்கு வந்து தொடர்ந்து வந்து வாய்ப்பு வந்து கிடச்சிட்ருக்கு. அந்த மாதிரி சூழலில் தற்போதைய T20 அணியில் வந்து முக்கியமான ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ஹர்ஷ்தீப் சிங் வந்து இருக்கார், ஆவேஷ் கான் இருக்கார், யாஷ் தயால், முகேஷ் குமார் இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பெருசாக எக்ஸ்பீரியன்ஸே வந்து கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழலில் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர் வந்து உள்ளே இருந்தார் அப்படின்னா அது வந்து இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டாக வந்துருக்கும். அதுலேயும் T20 மாதிரி ஷார்ட் ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் பாலை வந்து ஸ்விங் பண்ண தெரிஞ்ச ஒரு பிளேயர் இருந்தாருன்னா அது இன்னும் கூடுதல் பலமாக வந்திருக்கும். அந்த வகையில் T20யில் வந்து அனுபவம் வாய்ந்த பந்து வீச்சாளரான புவனேஷ்குமாரை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் வீரரான கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து புவிக்கு வந்து ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்காரு. புவனேஸ்வர் குமாரோடைய பெரிய ப்ளஸ்ஸாக வந்து ஸ்ரீகாந்த் என்ன சொல்கிறார் அப்படின்னா ரெண்டு புறமும் பாலை வந்து ஸ்விங் பண்ணுவார். 2022 T20 உலகக்கோப்பை தொடர் சமயத்தில் பார்த்தீங்கன்னா அசத்தலான பந்து வீச்சை வந்து புவனேஸ்வர் குமார் வந்து பண்ணியிருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து மறந்து விட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து சிராஜுக்கு மாற்றாக வந்து புவனேஸ்வர் குமாரை உள்ளே கொண்டு வந்தோம் அப்படின்னா அதுதான் வந்து டீமுக்கு வந்து நல்லதாக இருக்கும். கடந்த 2012வது வருஷத்தில் T20 போட்டியில் அறிமுகமான புவனேஸ்வர் குமார் இது வரைக்கும் 87 போட்டியில் ஆடி 90 விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. அவர் வந்து பவர் பிளேயில் மட்டும் நம்ம வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா தாறுமாறாக வந்து பவுலிங் போடுவார். இப்போ வந்து CSKல வந்து தோனி தீபக் சகாரை வந்து பவர் பிளேலே யூஸ் பண்ணிடுவார். ரீசன் என்ன அப்படின்னா தீபக் சகாருடைய பெரிய ப்ளஸ்ஸே வந்து பவர் பிளேயில் ஸ்விங் பண்ணி விக்கெட்ஸ் எடுக்கிறது தான். ஆனால் வந்து இப்போ IPLல மற்ற அணிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, இப்போ சன்ரைசர்ஸே என்ன பண்ணுவாங்கன்னா புவனேஸ்வர் குமாரை ஆரம்பத்தில் 2 ஓவர் போட வச்சுட்டு கடைசியில் டெத் ஓவர்ஸில் அவரை வந்து கொண்டு வருவாங்க. இப்போ வந்து டெத் ஓவர்ஸ் சமயத்தில் பால் வந்து சீசனாக இருக்கும், பெருசாக ஸ்விங் இருக்காது. அப்போ அந்த மாதிரி பந்தில் புவி எவ்வளோ வேகமாக போட்டாலும் அது அல்வா துண்டு மாதிரி இருக்கும். அசால்ட்டாக எதிரடி பேட்டர்ஸ் வந்து அடிச்சிருவாங்க. ஆனால் அதுவே நியூ பந்தில் புவனேஸ்வர் குமார் பாலை வந்து தொடவே முடியாது. ஆனால் அதை சரியாக எந்த கேப்டனுமே வந்து பயன்படுத்தலை, புவியையும் வந்து பெருசாக கண்டுக்கலை. இப்போ வந்து புவியை வந்து நீங்கள் வந்து இந்த T20 ஸ்குவாடில் வந்து கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்ரீகா வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.